திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு மீது ஒரு புகார் கடிதம் கொடுத்திருக்கிறார் edappadi palanisamy. அதில் திமுகவுடைய முதல் குடும்பம், சில அமைச்சர்கள், சில எம்பிக்கள் மீது குற்றச்சாட்டு இருக்கிறது. காரணம் என்ன என்று கேட்டால், அமித்ஷாவிடம் edappadi palanisamy சொன்னால், நான் புதிய குற்றச்சாட்டு தரேன், இதுமேல் நீங்கள் ஆணையிடுங்கள் வழக்குக்கு என்று. ஆக மொத்தம் வரக்கூடிய நாட்களில் அந்த புது குற்றச்சாட்டுகள் மீதும் விசாரணைகள் நடக்கும். அதில் குறிப்பாக முதல் குடும்பத்தை பற்றி அவர் பல குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் நல்ல உறவு வந்ததற்கு பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை செயலகத்திலிருந்து ஒரு அறிக்கை வரும், செங்கோட்டையன் கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாக எழுதி வச்சுங்க நீங்க. அந்த அளவிற்கு வந்து விட்டது. அதிமுக உட்கட்சி பிரச்சனையில் பாஜக தலையிடாது என்ற உத்தரவாதத்தை எடப்பாடி பழனிசாமியிடம் இனி பாஜக செங்கோட்டையனோ ஓபிஎஸ்சியோ டிடிஓ ஒரு க்ஷணம் கூட அவங்க யோசிக்க மாட்டார்கள், ஒன்று சேருங்கள் என்று சொல்ல மாட்டார்கள். தொகுதி உடன்பாடு பேச ஆரம்பித்த பிறகு அவளெல்லாம் தனியாக விட்டாங்க, அவ்வளோதான். இப்போ தமிழக அரசு சூடு பிடித்து விட்டது, அதுதான் ஏகமாக சூடு பிடிச்சிருச்சு. கண்டிப்பாக பொன் முத்துராமலிங்க தேவருடைய பாரத ரத்னாவிற்கு பாஜக முழுக்க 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 சப்போர்ட் பண்றது. ஜனவரி மாதம் 26 தேதி தான் அதனுடைய முடிவு தெரியும். காரணம், குடியரசுத் தலைவர் விழா போதுதான் இது மாதிரியான அறிவிப்புகள் வெளிவரும், சிறப்புகள், சிறப்பு பட்டங்கள்.
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான தகவல்கள் பலவற்றை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் delhirajagopalan சார் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா. நமஸ்காரம் சிவா. நமஸ்காரம்.
சார், இப்போ தமிழக அரசியல் களத்துல ஒரு பரபரப்பான நிகழ்வு என்ன அப்படின்னா, தமிழக எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy அவர்கள் டெல்லி வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்த நிகழ்வு தான். 20 நிமிடம் 1 to 1 அப்படிங்கிற அடிப்படையிலையும் அமித்ஷா அவர்களோடு edappadi palanisamy அவர்கள் பேசியிருக்காங்க. இதுல பல்வேறு கோரிக்கைகள் எடப்பாடியார் முன்வைத்திருக்கிறார் அப்படிங்கிற தகவல்களும் வெளிவருகிறது. இந்த சந்திப்புல என்ன பேசப்பட்டிருக்கிறது, எப்படி சார் டெல்லியில இருக்கிறது நிலவரம்?
ரியல் ஒன் நேயர்களுக்கும் சிவாவிற்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஐயா எடப்பாடி பழனிசாமியும் ஐயா அமித்ஷாவும் 20 நிமிடம் தனியாக பேசிக் கொண்டிருந்தார்கள் என்ற சொன்னீர்கள். அதில் 3 முக்கிய குறிப்புகள். மொழிபெயர்ப்பதற்கு என்று எடப்பாடி பழனிசாமியுடைய ஒரு ஆப்த நண்பர் ஒருவர் அங்கு இருந்தார் என்று நான் கேள்விப்படுகிறேன். அதில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு மீது ஒரு புகார் கடிதம் கொடுத்திருக்கிறார் edappadi palanisamy.
அதில் திமுகவுடைய முதல் குடும்பம், சில அமைச்சர்கள், சில எம்பிக்கள் மீது குற்றச்சாட்டு இருக்கிறது. காரணம் என்ன என்று கேட்டால், அமித்ஷாவிடம் edappadi palanisamy தெளிவாக சொல்லிவிட்டார், பல வழக்குகள், என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், சிபிஐ போன்ற வழக்குகள் எல்லாம் நிலுவைகள் இருப்பதனால் அரசாங்க கோர்ட்டுகளில் அது பற்றி வேண்டுமென்றே குளிர்காய ஆரம்பித்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம். குறிப்பாக துரைமுருகனுடைய மணல் கொள்ளை வச்சு 5 பேர் கொட்ட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் எல்லாம் வாயமூடின்னு இருக்காங்க. அவங்களாம் டீபோஸ் பண்ணிட்டு அப்புறம் சிபிஐக்கு அதெல்லாம் அமித்ஷா நான் ஆராய்ந்து பார்க்கிறேன் என்று சொன்னதற்கு எதிராக, சொன்னதற்கு ஆதரவாக edappadi palanisamy சொன்னால், நான் புதிய குற்றச்சாட்டு தரேன், இதுமேல் நீங்கள் ஆணையிடுங்கள் வழக்குக்கு என்று. ஆக மொத்தம் வரக்கூடிய நாட்களில் அந்த புது குற்றச்சாட்டுகள் மீதும் விசாரணைகள் நடக்கும். அதில் குறிப்பாக முதல் குடும்பத்தை பற்றி அவர் பல குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். ஒன்று. இரண்டாவது, அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் நல்ல உறவு வந்ததற்கு பிறகு தமிழகத்தில் b l santosh தலைமையில் கூடிய கூட்டத்தினுடைய ஒரு ஆய்வுகளை வைத்துக் கொண்டு, ஏன்னா அதுக்குள்ளே முடிஞ்சிடுச்சு அந்த மீட்டிங், நேற்று 6 மணிக்கே முடிஞ்சிடுச்சு. இந்த மீட்டிங் 8 மணி தான் ஆரம்பிச்சது. அமித்ஷாவிடம் b l santosh தொலைபேசி மீதும் பேசிய பிறகு அமித்ஷாவிடம் எடப்பாடி பழனிசாமியிடம் பேசியது தொகுதி உடன்பாடு இல்லாவிட்டாலும் தொகுதியை பற்றி பரவலாக பேசப்பட்டது. 140 முதல் 150 சீட் வரை அதிமுக கண்டெஸ்ட் பண்ணும் என்பதை உறுதிபட தெரிவித்து விட்டார் edappadi palanisamy என்பதை நான் ஊர்ஜிதப்படுத்தி சொல்லுகிறேன். பாஜகவிற்கு அமித்ஷா தரப்பிலிருந்து 40 சீட்டுகள் கிடைத்தாலும் 25 20க்கு 25க்கு நடுவு தான் கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. காரணம், பல கட்சிகளை நான் எதிர்பார்க்கிறேன் என்று உத்தரவாதம் கொடுத்திருக்கிறார் பாமக அன்புமணி ராமதாஸ் உள்பட. இதுதான் திரைமறைவில், அதாவது 1-to-1 மீட்டிங்ல நடந்ததாக நான் ஊர்ஜிதப்படுத்தப்பட்டு கேள்விப்படுகிறேன். மற்ற கருத்துக்கள் தாங்கள் கேள்வி கேட்கலாம், நான் பதில் சொல்வேன்.
சார், இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியில இருந்த ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றவர்கள் வெளியேறி இருந்தாங்க. சோ இது குறித்தும் எடப்பாடியார் அங்கு பேசியிருக்காங்க. இப்ப செங்கோட்டையன் டெல்லி வந்து அமித்ஷா அவர்களை சந்திச்சு பேசியிருந்தாங்க. இது குறித்து பேச்சு
இல்லைன்னு சொல்லியிருக்காரு, பேசுறேன்னு சொல்லியிருக்காரு, எங்க வீட்டுக்கு வரல அவருன்னு சொல்லியிருக்காரு. எதை நான் ட்வீட் செய்திருக்கிறேனோ அமித்ஷாவினுடைய செயலாளர் என்னிடம் சொல்லி அதை ட்விட்டரில் போடுங்கள் என்று ஆணையிட்ட பிறகு நான் சொன்னதை அமித்ஷா ஊர்ஜிதப்படுத்தப்பட்டிருக்கிறார் edappadi palanisamy. நான் வீட்டில் சந்திக்கல, வெளியில வந்து சொன்னாரு, நமஸ்காரங்க சார், இதை பேசலாம் பேசலாம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. தவிர கண்டிப்பாக நான் அவரிடம் ஸ்ட்ரக்சர்டு மீட்டிங் இல்லை என்பதை எடப்பாடி பழனிசாமியிடம் விளக்கி இருக்கிறார். அதனுடைய விளைவாகத்தான் சிவா நான் சொல்றேன், 18, 19 தேதிகளில் நாளை அல்லது மறுநாள் 17, 18, 19 தேதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை செயலகத்திலிருந்து ஒரு அறிக்கை வரும், செங்கோட்டையன் கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டதாக எழுதி வச்சுங்க நீங்க. அந்த அளவிற்கு வந்து விட்டது. அதிமுக உட்கட்சி பிரச்சனையில் பாஜக தலையிடாது என்ற உத்தரவாதத்தை எடப்பாடி பழனிசாமியிடம் அமித்ஷா கூறியிருக்கிறார். அதே மாதிரி edappadi palanisamy கேட்டிருக்காரு, உங்க கட்சியில் நாங்கள் எதாவது தலையிடுறோமா? நாங்கள் பேசுறதே கிடையாது, எங்க கட்சியில இருந்து தலையிடுற, நீங்க விட்டுருங்க. அதாவது இப்போ 2025 காரணமாக இருந்தாலும் சிவா, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபொழுது பிரதமர் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் இருவரும் ஒரே அறையில் உட்கார்ந்து கொண்டு சசிகலாவுடன் தாங்கள் கூட்டு சேர வேண்டும் என்று சொன்ன பிறகு வெளியே வந்து நிருபர் கூட்டத்தில் நான் பிரதமரிடம் சொல்லிவிட்டேன், 100% நான் சசிகலாவுடன் போக மாட்டேன் என்று சொன்னார். அதை இன்னும் கடைபிடித்து வருகிறார். எந்த பொது தேர்தல் வந்தாலும் பிஜேபிக்கும் சரி அதிமுகவும் சரி இந்த டிடிவி தினகரன் உள்ள வந்துடுவார், அம்மா ஜெயலலிதா வந்துடுவாங்க, ஓ பன்னீர்செல்வம் வந்துடுவார், அப்ப அது மறந்து போடுவாங்க. ஆக மொத்தம் பாஜக புரிந்து விட்டது எடப்பாடி பழனிசாமியுடைய நிலைமையை தன்னிலை விளக்கம் புரிந்து கொண்டதனால் இனி பாஜக செங்கோட்டையனோ ஓபிஎஸ்சியோ டிடிஓ ஒரு க்ஷணம் கூட அவங்க யோசிக்க மாட்டார்கள், ஒன்று சேருங்கள் என்று சொல்ல மாட்டார்கள். தொகுதி உடன்பாடு பேச ஆரம்பித்த பிறகு அவளெல்லாம் தனியா விட்டாங்க, அவ்வளவுதான். இப்போ தமிழக அரசு சூது பிடித்து விட்டது, அதுதான் ஏகமா சூடு பிடிச்சிருச்சு.
சார், இதுல எடப்பாடியார் அவர்கள் முன்வைத்த கோரிக்கையில அமைச்சர்கள் Duraimurugan, KN Nehru, MRK Panneerselvam, Anitha Radhakrishnan, முன்னாள் அமைச்சர் பொன்முடி இவங்களுடைய வழக்குகள் எல்லாம் விரைந்து விசாரிக்கப்பட வேண்டும். துணை முதலமைச்சர் உதயநிதி மீதான கார் வழக்கும் விசாரிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருப்பதாக ஊடக செய்திகள் வெளியாகிட்டு இருக்கே சார். இது உண்மையா எப்படி சார்?
நான் ஏற்கனவே சொன்னேன், நானே சொல்லிட்டேனுங்க. புது தகவல் கொடுத்திருக்காரு அவர், புது ஊழல் பட்டியல். எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவிடம் புது ஊழல் பட்டியல் கொடுத்திருக்கிறார். அதிலிருந்து தப்ப முடியாது. ஏன்னா பழசெல்லாம் நீங்க கேஸ்ல போட்டுன்னு சொல்லலாம், புதுசு வந்த உடனே பொதுமக்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தான் சொல்லுகிறார்கள். நீங்க என்னதான் ஜெயண்டா இருந்தா கூட அந்த ஜெயண்ட் மேலே கேஸ் வரும் இல்ல.
சார், அப்ப புது ஊழல் பட்டியல் அப்படின்னா இதுவரைக்கும் அந்த இடி சிபிஐ வளையத்துக்குள் சிக்காத அமைச்சர்களும் இதுல சிக்கிறாங்களா சார்?
கண்டிப்பா கண்டிப்பாக கண்டிப்பாக. அது எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் 140 தொகுதிகளில் சுற்றுப்பிரயாணம் செய்த பிறகு அவருக்கு கிடைத்த தகவல்களை எல்லாம் வைத்துக் கொண்டு நான் பணத்தை தருகிறேன் என்பதை ஓப்பனா சொல்லியிருக்காருங்க.
சார், இப்ப edappadi palanisamy அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருடைய பேஸ்புக் எக்ஸ் பக்கத்துல வந்து முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை அமித்ஷாவிடம் முன்வைத்திருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
அவர் ஒத்துக்கொண்டு விட்டார். வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக ஒரு ஆலோசனை செய்யப்படும். காரணம் என்ன என்று கேட்டால் சிவா, பாரத ரத்னா என்பது மறைந்த தலைவர்களுக்கு தருவார்கள். ஐயா பொன்முத்து ராமலிங்க தேவர் தேசியம் படைத்தவர், தெய்வம் கண்ணும் இரண்டு பலன்கள் என்று சொன்னவர், தமிழகத்தில் ஒரு புதிய சுதந்திரத்திற்காக பாராடுபட்டவர். கண்டிப்பாக எப்படி நரேந்திர மோடி அவர்கள் செங்கோலை வைத்தாரோ, யாழ்ப்பாணத்திற்கு சென்று முதல் பிரதமர் நரேந்திர மோடியாக இருந்தாரோ, அவருடைய பிறந்த நாளில் அவருக்கு நன்றி தெரிவித்து அவருக்கு வாழ்த்து தெரிவித்து ரியல் ஒன் சிவா மூலமாக ராஜகோபால் தெரிவித்தாலும் கண்டிப்பாக பொன் முத்துராமலிங்க தேவருடைய பாரத ரத்னாவிற்கு பாஜக முழுக்க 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 சப்போர்ட் பண்றது. ஜனவரி மாதம் 26 தேதி தான் அதனுடைய முடிவு தெரியும். காரணம், சுதந்திர தின விழா தான், அதாவது குடியரசுத் தலைவர் விழா போது தான் இது மாதிரியான அறிவிப்புகள் வெளிவரும், சிறப்புகள், சிறப்பு பட்டங்கள். ஆக இவ்வாறு சீஃப் மினிஸ்டர் கூட சொல்லியிருக்காரு, தமிழ்நாடு அரசாங்கத்தின் சார்பாக நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன், இளையராஜாவிற்கு பாரத ரத்னா. இளையராஜா நம்முடைய உயிருடன் இருக்கிறார். ஒன்று ஒன்று நிச்சயம் இருக்கக்கூடிய சமயங்களில் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதிமுகவிற்கும் நல்ல உறவு வந்து விட்டதாகத்தான் டெல்லியில் கருதுகிறார்கள் சிவா.
சார், இப்போ இந்த பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத ரத்னா விருது கோரிக்கை எடப்பாடியார் முன்வைத்ததன் மூலமாக முக்குலத்தோர் சமுதாய மக்கள் அதிமுக பக்கம் மீண்டும் பெருமளவு வருவார்களா? எப்படி சார் பாக்குறீங்க ஒரு பத்திரிகையாளராக?
கண்டிப்பாக வருவார்கள், கண்டிப்பாக வருவார்கள். காரணம், இதைத்தான் முன்வைக்கிறார்கள். மதுரை விமான நிலையத்திற்கு கூட வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். ஆக மொத்தம் அவர் டிடிவி தினகரனை மனதில் வைத்துக் கொண்டு சொன்னாரோ அல்லது இவங்க நம்ம ஓ பன்னீர்செல்வத்தையோ சசிகலாவை சொன்னாரோ இல்லை தேவர்களை கவர வேண்டும் என்பதற்காக இல்லை, தேசத்தினுடைய முக்கிய தலைவராக முத்துராமலிங்க தேவரை எடப்பாடியார் பார்க்கிறார். 3 தடவை சொல்லிட்டாருங்க பாருங்க. நான் சொன்னேன், இப்போ உயிருடன் இருப்பவர்களுக்கு பாரத ரத்னா தருவது கிடையாது. இருப்பினும் அடல் பிஹாரி வாஜ்பாயிற்கு அவருடைய ஒரு சேவைக்காக அவர் இருக்கும் பொழுது தந்து வேண்டும் என்றெல்லாம் சொன்னார்கள், இருக்கிறது. அதே மாதிரி நம்ம எல்கே அத்வானிக்கெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்லி பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவருக்கு கிடைப்பதற்கு 100% சான்ஸ் இருக்குங்க.
பல்வேறு முக்கியமான தகவல்கள், செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி, நன்றி. Thank you.